இந்த ஒரு ஒல்லி பொண்ணு பஸ்ல போயிட்டு இருக்கா. அந்த நேரத்தில் ஒரு குண்டான பொண்ணு அவ சீட்டு பக்கத்துல டக்குன்னு வந்து உட்காந்துட்டா. இந்த ஒல்லி பொண்ணு இப்படியா வந்து உட்காருது அப்படின்னு அந்த அந்த குண்டு பொண்ணை பார்த்து கேட்குறா. அந்த குண்டு பொண்ணு சாரின்னு சொன்ன பின்னாடி அந்த ஜன்னல் ஓரத்தில் உட்காரவா, எனக்கு கொஞ்சம் வசதியா இருக்கேன் அப்படின்னு அந்த ஒல்லி பொண்ணை பார்த்து கேட்குறா. நீ மட்டும் இரண்டு பேர் உட்கார வேண்டிய சீட்டில் நீ ஒரு ஆளாக உட்காரல நினைக்கிறியா அப்படின்னு சொல்றா. அதை கேட்டு அந்த குண்டு பொண்ணுக்கு மனசு உடஞ்சு போயிருச்சு. நான் வந்து குளோபல் ஃபேஷன் ஃபோட்டோ ஷூட்டுக்கு போயிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றா. அந்த ஒல்லி பொண்ணு அந்த டிரைவர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றா. என்னோட சீட்டில் இந்த குண்டு பொண்ணு வந்து உட்காந்துட்டா, என்னால் உட்கார முடியல அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்றா. அந்த பஸ்லேயே ஒரு வயசான நபர் அந்த பொண்ணை பார்த்து இங்கே வந்து உட்காரு, சீட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. அந்த ஒல்லி பொண்ணு நான் வந்து விண்டோ சீட்டு தான் உட்காருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சீட்டை விட்டு கிளம்பும் போது அந்த வயசான நபர் சொல்கிறாரு, நோ நோ நான் உன்னைய கூப்பிடல, அந்த குண்டு பொண்ணை தான் கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த குண்டு பொண்ணு அந்த சீட்டை விட்டு வந்து அந்த வயசான நபர் பக்கத்தில் உட்காந்துட்டா. அந்த ஒல்லி பொண்ணு இவரை பார்த்து ஏதோ ஒன்று சொல்ல அந்த வயசான நபர் உன் முகத்தை கண்ணாடியில் போய் பாரு அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டு அந்த ஒல்லி பொண்ணு கண்ணை மூடிட்டு கொஞ்ச நேரம் தூங்குறா. கொஞ்ச நேரம் கழிச்சு அவள் கண்ணை திறந்து பார்க்குறா, குண்டா ஆயிட்டா. ஒருவேளை இது வந்து கெட்ட கனவாக இருக்குமோ அப்படின்னு நினச்சிட்டு அந்த பஸ்ஸை விட்டு இறங்குற டைமில் யாரோ ஒரு ஆளை எதிர்பாராமல் இடிச்சிட்டா. அந்த ஒரு நபர் வந்து உனக்கு கண்ணு தெரியலையா, நீ இவ்வளோ பெரிய குண்டா இருக்கா அப்படின்ட்டு அவர் கிண்டல் பண்ணுறாரு. இதெல்லாம் எப்படி நடந்துச்சுன்னு அந்த பொண்ணு நினச்சி பார்க்குறா. அந்த வயசான நபர் சொன்ன வார்த்தை தான் அவளுக்கு நினைவுல வருது. அடுத்து அந்த குளோபல் ஃபோட்டோ ஷூட்ல இருந்து ஃபோன் கால் வருது. என்ன சொல்லலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கா. சரி ஏதாவது சொல்லி சமாளிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பேசி முடிச்சிட்டா. அடுத்து அந்த ஃபோட்டோ ஷூட்டுக்கு போன உடனே அந்த இடத்துல இரண்டு லேடி உட்காந்துருக்காங்க. இந்த பொண்ணை பார்த்த உடனே அந்த இரண்டு பேரும் கிண்டல் பண்ணுறாங்க. நீ ஏன் இங்கே வந்த அப்படின்ட்டு அந்த இரண்டு லேடி கேட்குறாங்க. நான் வந்து ஃபோட்டோ ஷூட் எடுக்க வந்தேன் அப்படின்னு சொல்கிறா. அதை கேட்ட உடனே அந்த இரண்டு லேடி சிரிக்கிறாங்க. அடுத்து அந்த ஃபோட்டோ ஷூட் மேனேஜர் வர்றாரு. நீ யாருமா அப்படின்னு கேட்குறாரு. இதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஃபோன் பேசினேன்ல அது நான் தான் அப்படின்னு சொல்கிறா. எப்படி ஒல்லியாக தானே இருந்தா எப்படி இவ்வளோ குண்டா மாறினீங்க அப்படின்னு கேட்குறாரு. கட்டாயம் உன்னை செலக்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு. ப்ளீஸ் நீங்கள் தான் திறமையான ஃபோட்டோ எடுக்கிறாளாச்சு, என்னை எப்படியாவது வச்சு எடுங்க, உங்களுக்கு நான் பணம் தர்றேன் அப்படின்னு அந்த குண்டு ஆனா அந்த பொண்ணு சொல்கிறா. அவரும் ஃபோட்டோ எடுக்கிறாரு. எப்படி ஃபோட்டோ எடுத்தாலும் அவளுக்கு செட் ஆக மாட்டுது. அதுக்கு பின்னாடி அந்த ஃபோட்டோ வந்து அவள் பாஸு கிட்ட காட்டுறாரு. அதுக்கு அந்த பாஸ் அவளை பார்த்து கிண்டலாக பேசுகிறாங்க. உன் முகத்தை கண்ணாடி நீ பார்த்துருக்கியா அப்படின்னு கேட்குறா. அதுக்கு பின்னாடி அவ சொல்லிட்டு என்ன சொல்றான்னா, இவ்வளோ நாளாக நான் இப்படிப்பட்ட ஃபோட்டோ தான் நான் தேடிட்டு இருந்தேன் அப்படின்னு அந்த பாஸ் சொல்றா. நான் தான் குண்டா அசிங்கமா இருக்கேனே அப்படின்னு அந்த குண்டா ஆனா அந்த பொண்ணு சொல்றா. குண்டா காட்டுறது வந்து ஃபேஸ் உடம்பு தானே, ஃபோட்டோ என்பது வந்து பார்த்த உடனே மற்றவங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு அப்படின்னு அந்த பாஸ் சொல்றா. அடுத்து கண்ணை மூடிட்டு திறந்து பார்க்குறா. அது ஒரு கனவு. அதே மாதிரி அந்த பஸ்ல வந்து அந்த குண்டான பொண்ணு அவ பக்கத்துல உட்கார்றா. இதுக்கு முன்னாடி அந்த குண்டு பொண்ணுட்டு எப்படி பேசினாலும் அப்படிலாம் பேசாம அன்பா பேசுறா.